வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் சஷ்டி, கிருத்திகை இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். இந்த சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்தே சில நாட்களில் நமக்கு வரும். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். அந்த நாட்களில் நம்ம தவறாமல் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது கூடுதல் விசேஷமானது. இந்த நாளும் நமக்கு அப்படி தான் வந்திருக்கு. அதனால் முருகப்பெருமானுக்கு சஷ்டி அன்னைக்கு கிருத்திகையும் வழிபாடு செய்வாங்க. கோவில்கள்லேயும் ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் செய்யப்படுவதுண்டு. பொதுவாக கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு கோவில்களில் அன்னதானத்தோட வழிபாடு செய்வாங்க. சஷ்டி அன்னைக்கு பெரும்பாலும் மாதாந்திர சஷ்டிலையும் முருக பக்தர்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது உண்டு. பொதுவாகவே சஷ்டியிலிருந்து அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாளும் கூட. காலையிலே என்னோடய ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ காலையில் குழந்தைக்கும் அவருக்கும் வந்து லன்ச் பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் தான் கோவிலுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பூஜை ஒர்க்கெல்லாம் வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிறதால பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச்சு ரெண்டுத்துக்கும் சேர்ந்தா மாதிரி நான் வந்து சாம்பார் வச்சுட்டேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு பீட்ரூட் வந்து துருவி பொரியல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் தோசை அந்த மதியம் வந்து ரைஸ் வந்து வச்சுக்கிட்டேன். நம்ம ஒர்க்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் சேர்ந்தா அப்படி நம்ம சாப்பாடு செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பிரித்து செஞ்சுக்கலாம். காலையில் முருகப்பெருமானுக்கு வந்து வெறுமனே பால் வச்சு பூஜை பண்ணிட்டேன். தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டேன். அபிஷேகம் வந்து அதுக்கப்புறம் தான் செஞ்சுருந்தேன். குழந்தை ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு அவரும் வந்து கிளம்பிட்டார். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் படைச்சி வழிபாடு செஞ்சுருந்தேன். எப்போவுமே காலையிலே முடிச்சிடுறது வழக்கம். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால ஏன்னா கோவிலுக்குமே வந்து நான் நைவேத்தியம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கல் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி கிருத்திகை, அதனால் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதால கொஞ்சம் அதுக்கும் சேர்ந்த மாதிரி அந்த டைமில் நம்ம பூஜை முடித்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பூஜை முடித்ததுமே பூஜை முடித்த கையோட கோவிலுக்கு போகிறதுக்கு. ஸோ அதனால் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் அபிஷேகம் வந்து சுவாமிக்கு பண்ணிவிட்டு நான் வந்து நைவேத்தியம் வச்சுட்டு கிளம்பியாச்சு. எப்போவுமே நம்ம கோவிலுக்கு போகும்போது வெறும் கையோடு போகாமல் ஏதாவது நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் இருந்து சுவாமிக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை பூஜைக்கு தேவையான பொருட்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் வெறும் கையோடு மட்டும் கோவிலுக்கு போகக்கூடாது. இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எந்த கோவிலுக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, வெறும் கையோடு போகக்கூடாது. ஏதாவது ஒரு பொருள், ஒரு ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து ஒரு கற்பூரமாவது வாங்கிட்டு போய் சுவாமிக்கு எடுத்துகிட்டு வரணும். இல்லை எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா கூட கல்கண்டாவது, வீட்டில் கல்கண்டு இருக்குது, என்ன இருக்கோ நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து சுவாமிக்கு அங்கே கொடுத்துட்டு வர்றது ரொம்ப நல்லது.
எந்த ஒரு விஷயமும் நம்ம ப்ராப்பராக பண்ணும்போது அதுக்கான பலன்கள் அதிகம் இல்லையா? ஸோ இதை வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பீட்ரூட் வந்து துருவி தான் செஞ்சுருந்தேன். ஸோ அதையே வந்து குழந்தைக்கு லஞ்சுக்கு பேக் பண்ணியிருந்தேன். ஏன்னா அவன் வந்து காய் தனியாக கொடுத்தா சாப்பிட்றதில்ல, அதனால் இந்த மாதிரி சாப்பாடோடு கலந்து கொடுத்துட்டா அவன் சாப்பிட்ருவான். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு பனானா வந்து வச்சுருந்தேன், ஒரே ஒரு வாழைப்பழம். ஸோ ஸ்நாக்ஸ் வந்து இன்றைக்கி அவனுக்கு ஸ்பெஷலாக எதுவுமே செய்யலை, கடையில் வாங்கினது தான் வச்சுருந்தேன். கொஞ்சமாக பிஸ்கெட்ஸ் வச்சுட்டு ஒரு வாழைப்பழம் வச்சுருந்தேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை வந்து ஊற்றி கொடுத்துருந்தேன், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். ஸோ இன்றைக்கி ஒர்க் வந்து முடிஞ்சிச்சு. எல்லா ஒர்க்கும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் ஒரு நாலு மணி போல் சுவாமிக்கு அபிஷேகம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த டைமில் நான் ஆரம்பித்தேன் அப்படின்னா தான் அபிஷேகம் முடித்ததுமே வீட்டிலேருந்து கோவிலுக்கு கிளம்பி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
பொதுவாக நம்ம
நம்ம அபிஷேகம் செய்யும்போது ஒரு சில விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது நியதி இருக்குது. சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது பெண்கள் அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா கட்டாயமாக அவங்களோட கைகளில் வளையல் அணிஞ்சிருக்கணும். அதே போல் அபிஷேகம் போது செய்யும்போது மந்திரங்கள் சொல்லிகிட்டே தான் நம்ம அபிஷேகம் செய்யணும். மந்திரங்கள் எதுவும் சொல்ல முடியாது, தெரியல அப்படின்னா கூட எந்த சுவாமியை வேண்டி நீங்கள் அபிஷேகம் செய்கிறீங்களோ அந்த சுவாமியோடைய நாமத்தையாவது சொல்லிக்கிட்டே நம்ம அபிஷேகம் செய்யணும். இது எதுவுமே முடியல அப்படின்னா கூட சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த மணி ஓசை எழுப்புற மாதிரியெல்லாம் இப்போ வந்து நிறைய வந்துருச்சு கேசட்டில். ஸோ அதை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணி நம்ம அதை வந்து ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அபிஷேகம் செய்யலாம். ஏதாவது ஒன்று பண்ணணும். அதே போல் அபிஷேகம் முடிஞ்சதுமே நம்ம நைவேத்தியம் வைக்கிறது சிறப்பு. ஏன்னா அபிஷேகம் மட்டும் பண்ணிவிட்டு வெறுமனே சுவாமி வழிபாடெல்லாம் செய்யக்கூடாது. கட்டாயமாக நைவேத்தியம் அப்படிங்கிறது இருக்கணும். சிலை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே தினசரி நைவேத்திய உபச்சாரம் இருக்கணும். எப்போவுமே தினமும் நைவேத்தியம் வச்சு வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா தான் நம்ம வீடுகளில் சிலை வழிபாடு அப்படிங்கிற வழிபாட்டை நம்ம எடுத்துகிட்டு செய்ய முடியும். ஸோ அதனால் அதை வந்து பார்த்துக்கோங்க. ஒருவேளை பெண்களுக்கு அந்த சில நாட்களில் செய்ய முடியாது அப்படின்னா கூட வீட்டில் இருக்கிற மற்றவங்க அந்த நைவேத்தியம் அப்படிங்கிறது சரியான முறையில் சுவாமிக்கு வச்சு வழிபாடு செய்கிறது வழக்கமாக வச்சுக்கோங்க.
சுவாமிக்கு
அபிஷேகம் செய்யக்கூடிய இந்த மஞ்சள், சந்தனம், திருநீர், குங்குமம் இதெல்லாம் வந்து அப்படியே சேகரித்து வச்சு தினசரி நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். குறிப்பாக இந்த திருநீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம் செய்யும்போது அந்த விபூதியை எடுத்து நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த விபூதியோடு கலந்துக்கிட்டு தினசரி அந்த விபூதியை நம்ம நெத்தியில் வச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த விபூதியை வந்து எடுத்து போட்டுட வேணாம். ஒரு சிலர் வந்து விபூதி கரைச்சி அபிஷேகம் செய்வாங்க. ஸோ அதை காட்டிலும் இது வந்து சிறந்தது. அந்த மாதிரி நம்ம அந்த தினசரி அந்த விபூதியை வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இறைவனுடைய அருள் பரிபூரணமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அபிஷேகம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சுவாமிக்கு இந்த வஸ்திரம் சாத்துறது, அதுக்கப்புறம் அவரை வந்து அலங்காரம் செய்யறதுக்காக குட்டி குட்டி நகைகள் வந்து வாங்கி அலங்கரிக்கிறது, இதெல்லாம் வந்து அவரவருடைய விருப்பம். சுவாமிக்கு வஸ்திரம் கட்டாயம் சாத்தணும். அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னாலே வீட்டில் விக்கிரகங்களுக்கு வந்து நிச்சயமாக வஸ்திரம் சாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் வந்து ரொம்ப குட்டியாக விக்கிரகம் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு தேவையில்லை. ஆனால் கொஞ்சம் உருவம் அமைப்பு வந்து அழகாக தென்படுது அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயமாக அந்த வஸ்திரம் சாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே போல் நம்ம இப்போ ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அபிஷேக தண்ணி, அப்போ நம்ம அந்த அபிஷேகம் செய்கிற எல்லா பொருட்களும் ஒரு சேர ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வீடு முழுக்க தெளிச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த புனித தண்ணி, அது வந்து அபிஷேக தண்ணி, எப்பவுமே சுவாமி மேலே பட்டு வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே புனிதமாக கருத கருதப்படும். கோவில்கள்லேயும் அப்படி தான். அதனால தான் அந்த தண்ணீரை தலைக்குள்ள தெளிச்சுப்போம். அதே போல் வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு குழந்தைங்களுக்கு தெளித்து விடலாம். இப்போ பால் அபிஷேகம் மட்டும் தனியாக செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பால் தனியாக எடுத்து நம்ம வந்து சாப்பிட்லாம். இந்த அபிஷேக பாலை காய்ச்சி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கட்டாயம் அது செய்யக்கூடாது. அந்த அபிஷேக பால் வந்து அப்படியே நம்ம எடுத்துக்கணும். நம்ம நார்மலாக வீட்டுக்கு வாங்கிட்டு வர பால், பசும்பாலை அப்படியே சாப்பிட்றதுக்கும் சுவாமிக்கு அபிஷேகம் செஞ்ச பிறகு அந்த பசும்பாலை சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் வேணால் அதை சாப்பிட்டு பாருங்கள். கோவில்களில் கூட சுவாமிக்கு அபிஷேகம் செஞ்சு தரக்கூடிய அந்த பால் வந்து அப்படி ஒரு ஒரு தித்திப்பான சுவையில் இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. எல்லாம் சுவாமியின் அனுக்கிரகம் தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பஞ்சாமிர்தம்லாம் நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அதையுமே தனியாக எடுத்து வச்சு வீட்டில் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இப்படி வந்து செய்யலாம். ஆனால் மற்ற அபிஷேகங்கள்லாம் செய்கிறோம் இல்லையா, அதை வந்து கலெக்ட் பண்ணி வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டு நம்மளும் தெளிச்சிக்கிட்டு நம்ம பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம செடிங்களுக்கு வந்து போட்டுடலாம். ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறது தான், சுவாமிக்கு வைக்கிற அந்த பூக்களை கூட நம்ம செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து மறுபடியும் ரீயூஸ்லாம் பண்ணக்கூடாது. அதாவது அந்த மலர்களை உலர்த்தி அதிலிருந்து சாம்பிராணியோ இல்லை வேறு விதமான பொருட்களையோ தயாரிக்கக்கூடாது. அது ஒரு தடவை பயன்படுத்திட்டோம்னா அவ்வளவுதான். அதை வந்து அப்படியே எடுத்து செடிங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இதுதான் நான் ஃபாலோ பண்ணுற விஷயம். அதே போல் இந்த வில்வ இலைகள் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த வில்வ இலைகளை அடிக்கடி மறுபடியும் அர்ச்சனைக்கு பயன்படுத்திக்கலாம். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த காய்ந்த வில்வ இலைகளை மறுபடியும் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு மறுபடியும் நம்ம அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறை நம்ம வில்வ இலைகளை அடிக்கடி பயன்படுத்தலாம். வில்வ இலைக்கு நிர்மால்யம் கிடையாது, ஆனால் மற்ற பூக்களுக்கு நிர்மால்யம் உண்டு. அதனால் ஒரு தடவை பயன்படுத்திட்டோம்னா அந்த பூக்களை எடுத்து வச்சிடுறது தான் நல்லது. இன்றைக்கி சுவாமிக்கு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. இன்றைக்கி சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வந்ததால் முருகப்பெருமானுக்கு ஒரு ஸ்பெஷல் அலங்காரம் செஞ்சுருந்தேன். இந்த நகைங்கள்லாம் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த குட்டி குட்டியாக சுவாமிக்கு விக்கிரகத்துக்கு நகை எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது மொத்தமே சுவாமிக்கு நான் பயன்படுத்தக்கூடிய வஸ்திரமாக இருக்கட்டும், நகைகளாக இருக்கட்டும், வேலூரில் இருக்கக்கூடிய ராஜா ஆன்மீகம் கடை, அந்த கடையில் தான் வந்து வாங்குகிறேன்.
அங்கே வந்து எல்லா விதமான சுவாமிக்கும், எவ்வளோ குட்டி விக்கிரகமாக இருந்தாலும் சரி, பெரிய விக்கிரகமாக இருந்தாலும் சரி, எல்லா வகையான விக்கிரகங்களுக்கும் அங்கே அழகழகான நகைகள் வந்து இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே மட்டும் இல்லை, நிறைய கடைகளில் இப்போ அது அவைலபிளாக வந்துருச்சு. அதே போல் எல்லா வகையான விக்கிரகங்களும் அங்கே கிடைக்கும் நமக்கு. வேலாக இருக்கட்டும், விக்கிரகங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த வஜ்ரவேல்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் அங்கே வந்து நமக்கு ஸ்பெஷ ஸ்பெஷலாக கிடைக்கும். ஸோ நான் வந்து அங்கே தான் வாங்கிட்டுருக்கிறேன். அந்த கடை வந்து வேலூரில் சென்னை சில்க்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ உங்களுக்கு வேலூரில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பிரான்ச் வந்து காஞ்சிபுரத்துலேயும் அவைலபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கனாவே வந்துடும். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கே தீபம் எல்லாம் போட்டு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அன்றைக்கி கிருத்திகை ரொம்ப ஸ்பெஷலான நாளாகவே போச்சு. நாங்கள் போன நேரத்துக்கு தான் பூஜை வந்து அப்போ தான் ஆரம்பிச்சிருந்தாங்க, ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ இருந்து பொறுமையாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருந்தோம். இந்த முருகன் கோவில் நான் அடிக்கடி போயிட்டு வர கோவில். நீங்களும் நம்ம வீடியோவில் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. யாராவது கெஸ் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.